Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நகைக்கடன்களுக்கு வட்டி தள்ளுபடி செய்யப்படும் மத்திய அரசின் அசத்தலான ஒரு திட்டம் தான். அதாவது நகைக்கடன் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வட்டி வந்து தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது யாருக்கெல்லாம் கிடைக்கும் இந்த தள்ளுபடி, மேலும் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து இதுக்கு வந்து தகுதியானவர்கள், மேலும் இது எப்படி நீங்கள் வந்து நகைக்கடனை வந்து வச்சு எப்படி அந்த வட்டியை வந்து தள்ளுபடி செய்யலாம் அப்படின்றத பற்றி நம்ம கம்ப்ளீட் டீட்டெயில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த நகைக்கடனுக்கான வட்டி தள்ளுபடி முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு மட்டும்தான் வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களிடத்தில் நிலம் இருந்தால் மட்டும்தான் இதற்கு வந்து எலிஜிபிள் அப்படின்றது தான் சொல்லியிருக்கிறது தான் இந்த ஒரு திட்டம். என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேசிசி கோல்டு லோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது Kisan credit card gold loan அப்படின்றது தான் இந்த திட்டத்தின் நோக்கம். இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நகையை வந்து அடமானம் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த நகைக்காக பார்த்தீங்கன்னா 7.5% வந்து உங்களுக்கு வந்து வட்டி தருவாங்க. அதில் இருக்கக்கூடிய 4% வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து உங்களுக்கு வந்து மானியமாக கொடுத்துருவாங்க. மீதி இருக்கக்கூடிய 3% தான் வந்து நீங்கள் வந்து வட்டியாக செலுத்துகிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இது எந்தெந்த பேங்க்கில் அவைலபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Indian bank, Indian Overseas bank, Pallavan bank, Tamil Nadu கிராம வங்கி, கனரா பேங்க், பொதுத்துறை வங்கி அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா இது வந்து இருக்குது அப்படின்றது தான் வந்து தகவல். மேலும் இதுக்கு என்னென்ன ஆவணம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து நிலத்தோட பட்டா, சிட்டா, மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் நிலத்தில் என்ன விவசாயம் செஞ்சுருக்கீங்க அப்படின்றதுக்கான டீட்டெயில் வேணும். கம்பல்சரி 3 ஏக்கராவுக்கு மேலே வேணும் அப்படின்றது தான் வந்து தகவலாகும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த நகை அடமானம் வைக்கும்போது என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, பேன் கார்டு வந்து 2 காப்பி வேணும், ஃபோட்டோ 2 காப்பி வேணும், உங்களுடைய ஆதார் கார்டு 2 காப்பி. இதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து அந்த நகையை வந்து அடமானம் வச்சு இந்த திட்டத்தின் கீழ் வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். தற்போது பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து நீங்கள் 2 லட்ச ரூபாய்க்கு மேலே வச்சா தான் இந்த 33 பைசா வட்டியினை வந்து பெற முடியும் அப்படின்ற மாதிரி வந்து வங்கி வாடிக்கையாளர்களுக்கு வந்து அறிவுரை செய்துள்ளது. ஸோ இதனால் வந்து உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 7.5% வந்து வட்டி முதல்ல கட்டியிருக்கணும். அதாவது இப்போ எக்ஸாம்பிள் 70 பைசா நீங்கள் வட்டி கட்டிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த 70 பைசா கட்டி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 20 நாட்கள் அல்லது 30 நாட்களில் பார்த்தீங்கன்னா 33 பைசா கழிச்சிட்டு மீதி இருக்கக்கூடிய தொகை வந்து உங்களுடைய வங்கி கணக்குக்கு மீண்டுமே வந்து ரீஃபண்ட் செஞ்சிருவாங்க. இதுதான் வந்து இந்த திட்டத்தினுடைய நோக்கமாகும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து ஒரு வந்து வட்டியை வந்து தள்ளுபடி செய்கிறது மத்திய மற்றும் மாநில அரசுகள். ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.